ஐயா ஐயா சொல்லியிருக்கீங்க, நவகோள்களுக்கும் மனிதனுடைய நவதுவாரங்களுக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னு.
ஆ நிறைய தொடர்பு, மனிதனுக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டு. ஒன்றே இல்லை, ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்.
ஏன் ஐயா?
இன்றைக்கி வந்து இது என்ன மாதம்? ரெண்டாம் மாதம்.
ஆமாய்யா,
தமிழில் மாசி மாதம், இங்கிலீஷில் பிப்ரவரி மாதம்.
மாசம் பிப்ரவரி. ஆமாய்யா.
இந்த பிப்ரவரி மாதம் மாசி மாதத்தில் மழை வராது.
ம்
தை மாதத்தில் கூட வந்துடும்.
ஐயா.
ஆனால் மாசி மாதத்தில் மழை வராது.
ஆ
ஏன்னா தையில் அறுப்பு அறுத்துட்டாங்கன்னா இப்போ தண்ணி தேங்கினதெல்லாம் இப்போ விவசாயிகள் செழிப்பாக விவசாயம் பண்ணுவாங்க.
ம்
ஆனால் மாசி மாதம் மழை வருது.
ம்
பிப்ரவரி மாதம் மழை வந்து விவசாயம்லாம் ந நெல்லெல்லாம் சாஞ்சு போய்க்குது.
ஆமாய்யா.
இதுக்கு காரணம் என்ன?
இயற்கை முரண்பாடு ஐயா.
மனுஷன் மாறுபட்டால் இயற்கை மாறுச்சு.
ஆ
இயற்கை தான் மனுஷன், இயற்கை தான் கோள்கள், இயற்கை தான் பூமி. எல்லாம் நீயே இயற்கையோடு தான் இருந்துக்கிற. ஆனால் உனக்கே தெரியாது அது.
ஐயா
நம்மெல்லாம் இயற்கையோடு தான் இருக்கிறோம். நம்மளை யார் செய்தாங்க? யாராவது செய்ய முடியுமா?
முடியாது ஐயா.
உடலை செய்யலாம் அப்பா அம்மாவும் சேர்ந்துக்குன்னு. ஆனால் உயிரை யார் செய்வாங்க? யாராலையாவது செய்ய முடியுமா? இல்லை அது போகும்போது யாருன்னா தடுக்க முடியுமா?
தான் அந்த கண்டிப்பாக ஐயா.
இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அதெல்லாம் இயற்கை. இப்போ நான் நீ மூச்சு விட்டுன்னுக்கிறிய, நீயா ஏதாவது மூச்சு விட்றியா?
முடியாது முடியாது
எவனாவது தானா நானே விட்றேங்க மூச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
இயற்கையிலே ஏங்குது அது.
ஏங்க
அது ஏங்கத்தால் தான் நம்ம இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
அதனுடைய ஏக்கம் நின்று போச்சுன்னா நம்ம இருக்க மாட்டோம். அப்போது எல்லாமே இயற்கை தான். இயற்கையினுடைய செயல்கள் ஏற்ற மாதிரி தான் நம்ம குணங்கள் மாறுது. நம்ம குணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இயற்கையும் மாறுது. மனுஷனுடைய குணங்கள்லாம் மிருகத்தனமாக போயிடுச்சு. அதனால் இயற்கை கோள்கள் மாறி போய் ம மழை கண்டபடி நேரத்தில் மழை பெய்யுது, கண்ட நேரத்தில் வெயில் காயுது. எது எப்போ நடக்கும்னு தெரியாதுக்குது.
ஆமாய்யா, மூணு நாளுக்கு முன்னாடி கூட மழை பெய்யுது.
ஆமாம், அப்படிதான். மூணு நாளைக்கு முன்னே சாயந்தரம் கூட தான் வரலாம். நீ போகும்போது நன்றி இன்னும் கூட தான் போகலாம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? யார் தடுக்கிறது? அதை எந்த விஞ்ஞானம் தடுக்க முடியும்?
முடியாதுங்க, தடுக்க முடியாது.
அதனால் அப்படிலாம் இல்லை. இயற்கையும் மாறுது. மனுஷனுக்கும் இயற்கைக்கும் நெருங்கிய தொடர்பு எல்லா உயிரினத்துக்கும்.
இருக்கு.
அந்த இயற்கையினுடைய தொடர்பு இல்லைன்னா உயிரினம் இங்கே ஒன்று இருக்காது. ஆனால் எல்லாத்தையும் எல்லா மனிதன் எல்லா விஞ்ஞானியும் செய்ய முடியும். உயிரை செய்ய முடியுமா யாராவது?
முடியாது, செய்ய முடியாது.
ஒரு விதையை செய்ய முடியாது யாராலையும். அப்போது இறைவனால் மட்டும்தான் இதெல்லாம் முடியும். அதனால் தான் நான் படித்து படித்து சொல்கிறது, எல்லாம் போய் இறைவன் மெய்யி நீ மெய்யி.
நீ மட்டும்தான் நிஜம், இறைவன் மட்டும்தான் நிஜம். அதை யோசனை பண்ணி அதோட வாழ கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறது அதுக்கு தான். சொல்லு.
ஐயா, இந்த நவதுவாரங்கள் நவக்கோள்கள் எது எதோட தொடர்புடையது ஐயா?
இது நீ சயின்ஸில் போய் கேளு. நான் சயின்ஸ் படிக்கல, ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்காதவன்.
ஐயா ஐயா சரி, சயின்ஸில் இது கிடையவே கிடையாது ஐயா.
அதுதான் எல்லாத்துக்கும் சன்னியாசுரம் ஆசன துவாரம், சூரியன் கண்ணு, காது ஆகாயம், இப்படி உன் உடலுக்குள்ள இருக்கிற எல்லா துவாரத்துக்கும் எல்லா பஞ்சபூதத்துக்கும் சம்பந்தங்குது.
ஐயா
என்ன உயிர்நிலைக்கு புதன் இப்படி இருக்குது.
ஆ
ஏன்னா தான் உற்பத்தி பண்ணி விட்டுங்குது உலகத்தில்.
ஓ
அதனால தான் அதுக்கு பிரம்மான்னு பேர் வச்சுக்குது.
ஆமாம்
மூணு கடவுளை பற்றி சொல்கிறோம்ல, ஆக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுளுன்ட்டு.
ஆமாம் ஐயா. அழிக்கும். ஆமாம் ஐயா.
அழிக்கும் கடவுள் இல்லை, அது மறைக்கும் கடவுள்.
மறைக்கும் கடவுள். ஆ
அப்போது ஆக்கும் கடவுளுன்றது பிரம்மா, காக்கும் கடவுளுன்றது மகாவிஷ்ணு வயிறு இல்லையா, மறைக்கும் கடவுளுன்றது ஆன்மா.
ஆமாம் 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 ஐயா. ஆமாம்,
இப்படி மூணாக இருந்து நம்ம உடலுக்குள்ளே இயங்குது. இதை யாரும் செய்திட முடியாது. இயற்கை எல்லாமே இயற்கை தான்.
இயற்கை தான்.
ஒரு குழந்தை அம்மா பெற்றெடுக்கிறா, மூணு மாதத்தில் செத்து போகுது.
ஆமாய்யா. ஆமாய்யா.
சிலது பிறக்கும் போதே செத்து போகுது. சிலது எண்பது வயசு வரைக்கும் படுத்தும் கிடக்குது.
உண்மையா?
இதுக்கு யார் காரணம்? யாராவது செய்ய முடியுமா இதை? யாராவது அவன் இருக்கணும்னா இருப்பானா, போனோன்னு போனா போயிடுவானா?
இல்லை
இறைவன் எப்போ முடிவு பண்ணுறான்னா மனிதனுடைய வாழ்வு அப்போ முடியுது.
ஐயா. இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்ததுக்கு அப்புறமேல்ட்டு இத்தனை கோள்கள் இருக்குது, சூரிய குடும்பம் இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க ஐயா.
யார் சொன்னது?
இப்போ விஞ்ஞானம்
நீ சொல்லிக்கின்னு தெரிஞ்சா?
இல்லை இல்லை.
இப்போ விஞ்ஞானம் வளர்ந்தது வந்து ஒரு ஆயிரம் வருஷம் இல்லையா?
ஆமாய்யா.
அதுக்கு முன்னாடியா?
இல்லை இப்போ
ஆனால் மெஞ்ஞானம் வாழ்ந்தது எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னே தெரியாது.
அதுதான் ஐயா. அப்போ விஞ்ஞானத்துக்கு
இன்றைக்கி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமைன்றிய இதை விஞ்ஞானமாக கண்டுபிடிச்சது, மெஞ்ஞானம் கண்டுபிடிச்சது.
இல்லை ஐயா, கண்டுபிடிச்சது
கோள்களை மெஞ்ஞானி கண்டுபிடிச்சி எழுதி வச்சதை விஞ்ஞானம் இப்போ ஆராய்ச்சி பண்ணிங்கிறாங்க அத்தை.
ஆராய்ச்சி. அதுதான்
ஆனால் கண்டுபிடிச்சவன்லாம் மெஞ்ஞானி.
என்னோட கேள்வியும் அதுவாக தான் இருக்கு. விஞ்ஞானம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு, ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அகில அண்டங்கோடி பிரம்ம அண்ட நாயகி அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க ஐயா.
ஆ ஆமாம் ஆமாம், எல்லாம் பெண் இல்லைன்னா நான் என்ன சொல்கிறேன், பெண்ணுன்றது ஒரு புனித பொருள்.
ஐயா ஆமாம்.
பெண்ணு தான் உலகத்திலே உயர்ந்தது. பெண்ணு தான், பெண்ணுன்னு இல்லைன்னா உலகம்னு ஒன்று கிடையாது. பூமியே பெண்ணு தான். அந்த பூமி பெண்ணாக இல்லைன்னு சொன்னால் ஒரு பொருள் கூட பூமியிலேருந்து வெளியே வராது, வளராது, வா உருவாகாது. அதே மாதிரி பெண் இல்லைன்னா உலகத்தில் ஒரு அது ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, பெண் பிறவி இல்லைன்னு சொன்னால் ஒரு ஜீவராசி கூட உலகத்தில் வராது. அதனால் உலகமே பெண்ணு, அகிலாண்ட நாயகின்னு அதுக்கு தான் பேர் வச்சுக்குது. அதுக்கு சொல்லு.
அப்போ அந்த அகில அண்டங்கள் கோடி உண்டு, அது எல்லாத்துக்கும் இயக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டம் உண்டுன்னு.
ஆமாம், இப்போ கண்டு முதல்ல விஞ்ஞானம் சொல்லிச்சு.
ஆமாய்யா.
விஞ்ஞானம் அப்பப்போ போய் பேசும்.
ஆமாப்பா, உலகத்துக்கே சூரியன் ஒன்று தான்னு விஞ்ஞானம் சொல்லிச்சு.
ஆமாய்யா. ஆமாய்யா.
ஜனங்கள்லாம் ஆமாம் ஆமான்னு கை தட்டுச்சு. இப்போ என்ன சொல்லுது விஞ்ஞானம்? ஒரு சூரிய குடும்பமே இருக்குதுன்னு. உலகத்துக்கு ஒரு சந்திரன் தான் விஞ்ஞானம் சொல்லிச்சு. இப்போ பல கோடி சந்திரன் இருக்குதுன்னு சொல்லுது. அப்பப்போ விஞ்ஞானம் பொய் சொல்லும், அப்பப்போ மெய் சொல்லும். அதனால் மெஞ்ஞானம் சொன்னது பொய்ன்றதே கிடையாது, அதில் உண்மை மட்டும்தான்.
கிடையாது.
ஏன்னா அவன் போய் ஆராய்ஞ்சான், இவன் ஆராய்ஞ்சி வச்சுதான் ஆராய்ஞ்சின்னுக்கிறான். அதனால் மெஞ்ஞானத்தில் பொய்ன்றதே வராது, வரவும் கூடாது. சொல்லு.
அப்போ விஞ்ஞானம் சொன்ன மாதிரி இந்த அகில அண்டம் கோடியையும் இயக்கக்கூடிய பிரம்மாண்டம்னு ஒன்று இருக்கு. என்ன ஐயா?
ஆமாம், எல்லாத்தையும் பிரம்மாண்டம்ங்கிறது. பிரம்மாண்டம்னா என்ன, அண்டம்னா என்ன?
ஒரு பொருளோட அளவு இந்த அளவு இருக்குன்னா எல்லா அதை விட மிக பெருசாக இருக்குன்ற மாதிரி தான்.
பெருசு, அதுதான் வெட்டவெளி.
ஆமாம்
இப்போ எல்லா கோள்களுங்கிறத பல வீடியோவில் சொல்லிக்கிறேன் நான்.
ஆமாய்யா. ஐயா
எல்லா கோள்களும் இருக்குது. எல்லா கோள்களையும் தனக்குள்ளே அடக்கி வச்சுங்கிறது சிவம். சிவம் எதுக்குள்ளும் அடங்காத பொருள் அது. அந்த தனக்குள்ளே அடக்கி வச்சுக்கிறது தான் வெட்ட வெளி. வெட்ட வெளி தான் சிவம். அப்போ வெட்ட வெளிக்குள்ளே தான் எல்லா கோள்களும், பூமி, சந்திரன், சூரியன் இருக்கிற கோள்கள்லாம் அதுக்குள்ளே தான் அடங்கி இருக்குது. ஆனால் அது எதுக்குள்ளன்னு தெரியாது.
அடங்கும்.
அதனால்தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொன்னார், இது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு கண்டுபிடிக்க முடியலையா, மூணாயிரம் வருஷமாக தேடுறேன் நான், என்னமா கடவுள் கடவுள்னு ரோட்டில் உட்காந்து கத்தி கிடக்குறீங்க அப்படின்னு என்ன மாதிரி முட்டாள்களுக்கு சொல்கிறார் அவர். அதனால் சொல்கிறார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார். எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு அழுதுன்னு மூவாயிரம் வருஷமா என்னமோ கடவுளை பற்றி பேசுங்கிற, அதை விட ஒரு கடவுள்ன்றது உலகத்தில் கிடையாதுடா அப்படின்றாரு. அதுக்கு ஈடான கடவுளும் கிடையாது, அதோட பெருசும் கிடையாது, அதுக்கு ஈடான கடவுளும் உலகத்தில் கிடையாது. சிவமே எல்லாமேவும் இருக்குது. அதனால் சொன்னான் ஏகன் அநேகன்னா, அது ஒருவன் தான்டா அது, ஆனால் பல கோடி உயிர்களை உருவாக்குது அது அப்படின்னா.
அதனால தான் நீக்கமர நிறைந்தவர் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா?
ஆமாம், நம்மால் ஒருத்தன் சொல்கிறான், எட்டி பழுத்தால் என்னன்னா, எட்டி பழங்குத அது நல்லா பெருசாக அழகாக சப்போட்டா பழம் மாதிரி இருக்கும். ஆனால் அது எவ்வளோ பெருசாக இருந்து எவ்வளோ அழகாக இருந்தால் கூட சாப்பிட முடியுமா?
முடியாது.
சாப்பிட்டா செத்து போடுவான். அதனால் சொல்கிறான் நம்மால், எட்டி பழுத்தால் என்னன்னா, கடல் நீர் பெருத்தால் என்னென்னா, எவ்வளோ தண்ணி ஆச்சுனாலும் அது பிடிச்சா குடிக்க போகிற, உதவாதது தானே இருக்குது.
கண்டிப்பாக உதவாது.
எட்டி பழம் உதவாது தானே இருக்குது. நாய்ப்பால் சுரந்தால் என்னன்னா, லிட்டர் கணக்கில் சுரந்ததுனா கூட டீயாக போட போகிற இல்லை. அதனால் சொன்னால் எட்டி பழுத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்ன, ஈயாதவன் வாழ்ந்தால் என்னன்னா. இவெல்லாம் பூமியிலேயே வாழக்கூடாதுடா. ஏன்னா நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், எல்லா மிருகங்களும் அடித்து வாழும், அதனுடைய உணவுக்காக பிற உயிர்களை கொன்று இது வாழுமே தவிர இது பிற ஒரு உயிருக்கு கொடுக்காது.
கண்டிப்பாக.
ஆனால் மனிதன் மட்டும்தான் பிற உயிருக்கு கொடுத்து வாழ்வான், அதெல்லாம் எடுத்து வாழும். ஆனால் சில மனிதர்களுக்கு கொடுத்து வாழணும்னு எண்ணமே வரமாட்டேங்குது. நம்ம ஏன் கொடுக்கணும்? ஏதோ போனால் ஒரு ஆசிரமங்க தான் அங்கே உட்காந்துக்கிறோம், மத்தியானம் சோறு போடுறாங்க, சாப்பிட்றோம், கிளம்பி வந்துடுறோம் அப்படின்னு. அதனால் நம்ம ஆள் சொல்கிறான், எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதவன் வாழ்ந்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்தால் என்ன அப்படின்ட்டு.
ஐயா
அதனால் இதெல்லாம் உதவாத பொருள், இவன் இருக்கிறதும் பூமியில் உதவாதவன் தான்டா அப்படின்றான்.
ஐயா இருந்து கொடுக்கலாம் மட்டும்தானே பாவம்?
ஏம்மா எப்பவுமே இருக்க போகிறது இல்லையே உனக்கு.
இருந்து கொடுக்கலனா மட்டும்தானே? இல்லையா? ஓகே.
ஏன்னா இருந்து கொடுக்கணுன்னா எப்படி இருக்கணும்? இந்த நாட்டை எழுதி வச்சிடணுமா உன் மேலே?
இல்லையா?
அப்போ தான் இருந்து கொடுக்கணும். எனக்கு நாடு இருக்குதுங்க, நான் கொடுக்குறேங்க என்ன போல இருக்குதே.
சரி,
சம்பாதிக்கிற இல்லை, சாப்பிட்ற இல்லை, இல்லாத சாப்பிட முடியுமா?
முடியாது,
அப்போ இருக்குது, கொடுக்கல.
கொடுக்கல.
இல்லாதவன் எவனும் கொடுக்கவே முடியாது. ஆனால் இருக்கிறவன் கொடுக்கணும், கொடுக்க மனம் வர்றதில்லை. அதனால் இருந்து கொடுக்கணுமாங்க. நான் இருந்தால் கொடுப்பேங்க, இருந்தால் கொடுப்பேன். எப்போ இருக்க போகிறது உங்கள்கிட்ட? நீ கொடுக்க போகிறது எப்பவுமே இருக்க போகிறது இல்லை.
இருக்கிறதுல கொடுத்துடணும்.
இருந்தால் கொடுப்பேங்கன்றவங்ககிட்ட எப்பவுமே இருக்காது, எப்பவுமே அவன் கொடுக்க போகிறதும் கிடையாது.
கொடுக்க போகிறதும் கிடையாது.
அதனால் அவனை பற்றி நமக்கு என்னத்துக்கு?
சரிங்க
ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், பெல்ஜியமில் இருக்கிறார் கணேசன்னிட்டு.
ஐயா.
சாமி இது மாதிரி வேலை நிற்கிற மாதிரி இருக்குது, பணம் இல்லை, ஹெவி அமௌண்ட் ஆகிக்கினுக்குது. இது வரைக்கும் அந்த சிலை செய்கிறவங்களுக்கு லேபர் மட்டுமே பதினாறு லட்சம் ரூபாய் கொடுத்துக்குறேன்.
அந்த சுத்தி செஞ்சிருக்குது
சுற்றி செய்துக்குது, மேலே பதினெட்டு சிலை செய்துக்குது.
ஐயா.
பதினாறு லட்ச ரூபாய் இது வரைக்குமே கொடுத்துருக்குறேன். வேலை நிற்கிற மாதிரி இருக்குதுங்க, வேலை நிறுத்தாதீங்க நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அஞ்சு லட்ச ரூபாய் அனுப்பிச்சார்.
உடனடியாக
எனக்கு இங்கே உபதேசமும் வாங்கலை, இங்கே வந்ததும் இல்லை, நான் யாருன்னு தெரியாது, மீடியாவில் பார்க்குறதோடு சரி. அப்போது பெல்ஜியமத்துலேருந்து அனுப்புகிறாரு. எவ்வளோ மனசு அவருக்கு. கேட்டால் என்கிட்ட இல்லைங்க, பாக்கெட் நிறைய பணம் வச்சுருந்தாடா.
பக்கத்தில் இருக்கவங்க.
பிச்சைக்காரன் வந்து கேட்டா, ஏ இல்லை இல்லை நாளைக்கு வான்ட்டுவான். நாளைக்கு கொடுப்பானா இவன் இன்னைக்கு இல்லாதவன். அதனால் எப்பவுமே இல்லைன்றும் இல்லாதே போயிடும் அது.
இந்த ஆபத்தில் உதவாத பிள்ளை, அரும்பசி தீர்க்காத அன்னம், பாவத்தை போக்காத தீர்த்தம், குருமொழி கேளாத சீடன், தரித்திரம் அறியாத பெண்டீர், இப்படி ஒரு பழமொழி சொல்லிட்டோம், வேஸ்ட்டுன்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ இவங்கெல்லாம் பூமியில் இருக்கிறது வேஸ்ட்டுன்றாங்க. இப்படிப்பட்டவெல்லாம் உயிரோடு இங்கே வாழக்கூடாது, தகுதி இல்லாதவன். ஏன்னா ஒரு நல்ல குருவனுடைய பேச்சை கேட்கறதுக்கு விருப்பம் இல்லாதவன் அவன் ஏன் மிருக மாதிரியில் வாழ்வான்? வறுமையை நினைக்காத பொம்பளை அவள் குடும்பமாக பண்ணுவா? குடும்பமே பண்ண மாட்டா, அவள் கூத்தாடின்னுப்பா குடும்பத்தில் இல்லையா? நல்ல நோயை தீர்க்காத தீர்த்தம் அது. என்ன அது தீர்த்தம் அது இல்லை? ஒரு துன்பம் வரும்போது தாய் தப்பன் இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினவங்களே உன்னை தாய் தப்பனா, உன் கணவன் இல்லை, உன் மனைவி இல்லை.
இல்லையா? மனைவி காலை பிடிச்சிக்கின்னே தெரியிறோம் நம்ம. ஆனால் கணவன் மனைவி இந்த உலகத்தில் நம்மளை அடையாளம் காட்டல, தாய் தகப்பன் தான் இந்த உலகத்தில் நமக்கு அடையாளம் காட்டினாங்க. அப்படிப்பட்ட தாய் தகப்பனை உதவி செய்யாத புள்ள இருந்தாருன்னா செத்தான்னா? அதனால் சொல்லிக்கிறாங்க. சொல்,
நன்றிங்க.
உனக்கு அம்மா அப்பா இல்லையா?
இறந்துட்டாங்க.
ரெண்டு பேரும் அனுப்பிச்சிட்டியா?
நானும் இல்லை, அவங்களா கிளம்பிட்டாங்க.
இல்லை, நீ அனுப்பா, நீ பிறந்த ராசி தான் அவங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்துக்கிறாங்க.
ஐயா
இல்லைன்னா உன் பொண்டாட்டி வந்த ராசி போய் சேர்ந்துருப்பாங்க.
ஐயா அவன் வரத்துக்கு முன்னாடியே போயிட்டாங்க.
அதனால தான் நீ போய் பார்த்த எங்கேயோ தள்ளின்னு வந்துட்டுக்கிற. சொல்லு.
ஐயா, இந்த சித்தர்கள்ன்றவங்க பல கோடி பேர் இருக்கிறதா எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா?
ம்
இந்த பதினெட்டு சித்தர்கள்ன்றது மட்டும் காலங்காலமாக சொல்லிட்டு இருக்காங்க
யார் பல கோடி இருக்கிறாங்கன்னு பார்த்தாங்க?
ஐயா. அதாவது பேர்
பல கோடி சித்தர்கள் பாடல் இருக்குதா?
இல்லை, பாடல்கள் இல்லை ஐயா.
பின்ன இல்லைன்னா சித்தர் இருந்தாங்கன்னு எப்படி சொல்கிற?
ஐயா நாம் இப்போ ஒரு ஒரு
இப்போ நீ இருந்ததுக்கு என்ன அடையாளங்க இந்த வண்ணார்பேட்டையில்?
இப்போ இல்லை, இப்போ வரைக்கும் இல்லையா ஏரியாக்குள்ள?
எப்பவுமே இருக்க போகிறது இல்லை, எப்பவுமே இருக்காது.
ஆ
ஏன்னா கொடுக்கணும்னு எண்ணமே உனக்கு கிடையாது, அதனால எப்பவுமே இருக்காது.
சரி, இருக்கு, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்கு.
இப்போ நான் இருந்ததுக்கு அடையாளம் இருக்குது இல்லை. ஒரு பிடி சோறு இல்லாத செத்தவன் நான், பசியில் வதஞ்சவன் நான்.
ம்,
அதனால தான் இங்கே வரவங்களை முதல்ல சொல்கிறது, பேசலாம், பேச வேணாம், போய் சாப்பிட்டு வந்து உட்கார பேசலாம் அப்படின்னு. ஏன்னா பசியினுடைய கொடுமை இருக்குதே, அதை முழுக்க அனுபவிச்சுவேன் நான். அந்த பசிக்கு கொஞ்சம் ஒரு சொம்பு கூழை கொடுத்தாங்கன்னா படுக்கை இடம் இல்லாத அவஸ்தைப்பட்டவன் நான். இன்றைக்கி எத்தனாயிரம் பேர் இங்கே படுக்கிறாங்க.
கண்டிப்பாக
அப்போ நான் போனால் கூட அடையாளம் இருக்கும்ல.
இருக்கு, கண்டிப்பாக.
மனிதன்ற வந்து போனதுக்கு அடையாளம் வைக்கணும், வைக்கலைன்னா அது மிருகம். அது
இது எல்லோருக்குமான வார்த்தை.
எல்லாருக்கும் தான், உனக்கு எனக்கு நான் சட்டமா இதை? நல்லதை யார் ஒன்றா செய்யலாம், கெட்டதை தான் யாரும் செய்யக்கூடாது. சொல்லு.
அதாவது வாழுங்காலத்தில் ஏதோ ஒரு பதிவு இங்கே இந்த உலகத்தில் வச்சுட்டு போகணும்.
பண்ணணும், பண்ணணும். அவன்தான் மனுஷன்.
உங்கள்கிட்ட உபதேசம் வாங்கிக்கணுன்ற ஆர்வமும் லட்சியம் கூட இருக்குது.
சந்தோஷம்.
உங்கள் படத்தை வந்து நான் என் ஃபோன்லேயே வச்சுருக்கேன். ஒரு நாள் எனக்கு இந்த வேலை இல்லாமல் இருக்கும்போது திடீர்னு
சரி ஏம்பா டீ எல்லாரும் கொடுங்களேம்பா.
திடீர்னு என் நண்பர் மூலிமா ஒரு எஸ்பிஐ பேங்க்கில் ஏடிஎம் வண்டி ஓட்டுறதுக்கு வேலை இருக்குது, போகிறீங்களா அப்படின்னு.
சரி,
ஆனால் உங்களை தான் நினச்சிக்கிட்டு, ஆனால் நீங்களே வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்குது.
தொடங்குங்க, நல்லா தொடங்குங்க, நல்லபடியாக இப்போ செய்யுங்க.
ஆ
எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. இது செய்கிறோம் நம்ம, நமக்கு தெரியாத விஷயம் இது, இதில் இறங்கியிருக்கிறோம், இது செய்ய முடியுமா நம்மளால்?
ஆ ஆ
எந்த விஷயம் செய்தாலும் யோசித்து செய்யுங்க, தோல்வி இருக்காது.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
யோசிக்காமல் அவசரப்பட்டு இதை செய்யலாம் அது செய்யலாம், இதில் பணம் வரோம் அதில் பணம் வரோம்னு போனீங்கன்னா வம்பில் மாட்டிக்காதீங்க.
இல்லைங்க ஐயா, நான் டிரைவராக தான் வேலை செய்கிறேன். என் மனைவி வந்து என்னென்னா, இந்த உபதேசம் வாங்கிட்டா நம்ம வீட்டுக்காரர் வந்து சாமியாராக போயிடுவாரோ, நம்ம குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போயிடுவாரோ.
இது எல்லா பொம்பளையும் நினச்சிக்கிறது தான். எவனும் பொன் நான் சாமியை கூட தூக்கி போட்டுருவான் குப்பியில், பொண்டாட்டியை தூக்கி போடுவான் நான் எவனாவது. பொண்டாட்டி இல்லைன்னா இவன் உலகத்திலே இல்லாத மாதிரி ஆயிடுவானே.
நான் அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன்,
அதனால் பொண்டாட்டிங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, இவர் போய் உபதேசம் வாங்கினா நேராக இமயமலைக்கு போயிடுவார், நம்மளை விட்டுடுவாருன்னு பொம்பளைங்க கற்பனையில் தெரியுது.
ஆ
அது எந்த புருஷனோ எந்த உபதேசம் ஆனாலும் பொன் புருஷன் பொண்டாட்டியை விட்டு எவனாலையும் போக முடியாது. போனதாவும் எனக்கு தெரியலப்பா.
இல்லைங்க ஐயா, அதனால தான் என் மனைவியும் கூடவே கூப்பிட்டுட்டு வந்துட்டேங்க ஐயா.
இருக்கட்டும், ஆனால் அவங்க நினச்சிக்கிறது அப்படி.
சாமியாரெல்லாம் போக மாட்டேன், என் குரு சொல்லியிருக்காரு, ஒரு கையில் குடும்பத்தை பிடிச்சிக்கோ, ஒரு குடு ஒரு கையில் இறைவனை பிடிச்சிக்கோன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம் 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 வாழ்க்கையாதான்பா.
ஒரு நாள் மனைவி குழந்தை எல்லாமே விட்டுடும், அப்போ நீ இறைவனை ரெண்டு கையில் பிடிச்சிக்கோன்னு சொல்லியிருக்காரு.
சரி, பொண்டாட்டி இப்போ உபதேசம் வாங்கினா நீ காட்டுக்கு போயிடுவ, வருமானத்தை எடுத்துன்னு வந்து கொடுக்க மாட்டே, அதனால் நீ இதிலெல்லாம் போவாதேன்னு சொல்கிறாங்க பொண்டாட்டி.
ஆ ஆ ஆ
நல்ல விஷயம். செத்து போட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
இல்லைங்க ஐயா, அதாவது அவங்க போக வேணாம்னு சொல்லலை.
இல்லைப்பா, நீ செத்துட்டீன்னா என்ன கதி? அவங்க கதி வாழ மாட்டாங்களா? உங்க கூட செத்துருவாங்களா?
இல்லை
பின்ன இது அவங்களுக்கே ஒரு பிரம்மை, நம்மளை விட்டுட்டு போடுவாரா இல்லை நம்மளை கட்சி வரையும் காப்பாற்றுவாரான்னு.
பிரம்ம
நீ தான் அங்கே கா தாலி கட்டும்போது சத்தியம் பண்ணிட்டியே, அம்மா விட்டுடுவேன், அப்பா விட்டுருவேன், அண்ணன் தம்பி விட்டுருவேன், உன்னை மட்டும் உலகத்தில் விட மாட்டோமான்னு சத்தியம் பண்ணிக்கிறீங்களே.
ஆ ஆ
பொண்டாட்டியை விட்டுட்டு எவனாலேயே பிரிஞ்சு வாழ முடியும் சொல்லு? எவனாலேயும் வாழ முடியாது. பொண்டாட்டியும் வருமானம் கொடுக்கலன்னு சொன்னாக்கா புருஷனை கட்டையாலே அடிச்சு வெளியே தேய்ச்சிருவாங்க.
அதனால தான் ஐயா
சம்பாதிக்கிறது எடுத்து மொத்தமாக கொடுத்தேன்னா என் புருஷன் மாதிரி உலகத்தில் புருஷனே இல்லைன்ட்டுவாங்க.
நான் உங்கள் பாதையில் வரணுன்றதுக்காக என் மனைவியும் கூடவே கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான்.
நல்ல வி நல்ல விஷயம். அடுத்த மாதமாவது உபதேசம் வாங்கிக்கோ, பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிவிடு, இது ஒன்றும் போக மாட்டேன் நான் காட்டுக்கெல்லாம்.
இருக்காங்க சார் ஐயா, இருக்காங்க ஐயா.
அதான் அவங்களாண்ட சொல்லிவிடு.
ஐயா ரா ரா
நான் சொல்கிறத விட நீ இப்போ ஒரு ப நான் பகல் நைட்டு இப்போ நான் பகலில் சொல்லிங்கிறேன், இது எல்லாருக்கிட்டும் சொல்கிறதால அவங்களுக்கு ஒத்துக்காது.
ஆ
நீ என்ன பண்ணுற, நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே இதை சொன்னேன்னு வச்சுக்கோ, அவங்க ஒத்துப்பாங்க.
சரிங்க. நான் மனம் கலங்கி இருந்து உங்களை பார்த்து உங்கள் யூடியூப்பை பார்க்கும்போது உங்களிடமிருந்து பதில் கிடைக்கிது எனக்கு.
நிறையப்பா என்ன செல்லில் வச்சுன்னுக்கிற,
ஆமாங்க ஐயா, போட்டோ இல்லையா, இதுவே யூடியூப்பில் பார்த்து தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன்.
அதை தான் சொல்கிறேன், நீ செல்லில் வச்சுன்னுக்கிற.
ஆ ஆ ஆ ஆ
வீட்டில் கிட்டத்தட்ட நாலடி ஃபோட்டோங்க ஒவ்வொரு வீட்லேயும்.
ஆ ஆ
மலேசியாவில் நிறைய வீட்டில் கோவில் மாதிரி வீட்லேயே செட் பண்ணிவிட்டு என் ஃபோட்டோ வச்சுட்டு டெய்லி வழிபாடு நடத்துகிறாங்க.
ஆ ஆ
மலேசியாவில் மகாபலிபுரத்தில் கல் சிலை செய்து அக்டோபர் பதினாலாம் தேதி கும்பாபிஷேகமே பண்ணாங்க.
ம்
இன்றைக்கி இங்கே விட ஜனம் அங்கே வருது.
ஆ
அதனால் இது வச்சுக்கிறதால வச்சில்லாதால உனக்கு என்ன நடக்கணும்னு தான் அது நடக்கும். நான் முருகர் போட்டோவையே வச்சுன்னுப்பேன்.
ஆ
முருகர் நல்லா சுகமாகறாரு, நான் பெரும்பாடுபட்டேன். அதனால் அவரை திட்டலாமா, என்ன நீ மட்டும் நல்லா இருக்கிற, என்னை இப்படி விட்டே என்ன?
இல்லைங்க, வடபழனி வடபழனி ஆண்டவருக்கு தினமும் போயிட்டு இருப்பேன்.
என் விதி என்னவா தான். நீ வடபழனி ஆண்டவருக்கு போ, தென்பழனி ஆண்டவருக்கு போ, எங்கே போனாலும் உனக்கு என்ன நிர்ணயம் பண்ணிக்குதோ அதான் உலகம், அதான் வாழ்க்கை.
அப்படி போயிட்டு இருந்ததில்
அதை தாண்டி உன்னாலையும் பண்ண முடியாது, என்னாலையும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ நான் இங்கே உட்காந்து கத்தணும்னு என் விதி. இல்லைன்னா எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பென்ஷன் வருது, முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட வாங்கி துண்டு எங்கன்னா வீட்டில் பத்துனுக்கு வேண்டியது தானே. நல்ல பொண்டாட்டிக்கிறா, நல்ல மருமகளுங்க இருக்கிறாங்க, சோறு போட்டால் துண்ணுட்டு தூங்குவேன்.
ஆனால் தூங்கலை, இங்கே வந்து ஓன்னு கத்தி கிடக்குன்னு இப்படி கோஷ்டம் போட்டு, இது என் விதி.
ஆ.
அதனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன வகுத்துக்குதோ அதுபடி தான் வாழ்க்கை. ஆனால் இவனுக்கு ஆசைகள் ஆயிரம் வரும், ஆனால் அந்த ஆசைகள்லாம் நடந்துடாது. மனிதன் படுற ஆசையெல்லாம் நடந்ததுன்னு சொன்னால் உலகத்தில் கடவுளுக்கே வேலை இருக்காது, விதிக்கே வேலை இருக்காது.
ஆ.
அதனால் உனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். அதனால் உங்கள் சம்சாரத்துக்கிட்ட சொல்லிவிட்டு நல்ல வழியில் போகலாமா, நீ கூட உபதேசம் வாங்கிக்கோ, ரெண்டு பேருமே சேர்ந்து போனால் இமயமலைக்கு போயிடலாம், இல்லை உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன், என்னை விட்டுட்டு நீ போகாத அப்படின்னு சொல்லு கேட்பாங்க.
ஆமாங்க.
ரெண்டு உபதேசம் வாங்கியிருக்கேன் ஐயா.
ஆமாம், சரி,
ரெண்டு உபதேசம். சின்ன கேள்வி ஐயா.
ஆ கேளு.
பிச்சைக்காரர் பிச்சைக்காரன்னு சொல்கிறோமே, இதில் யார் உண்மையான பிச்சைக்காரர் ஐயா?
ஆமாம், கை நீட்டுறவன் பிச்சைக்காரன், போடுறவன் பணக்காரன். சொல்லு. கீழே இருக்கிறவன் ஏழை பிச்சைக்காரன், மேலேருந்து போடுறவன் பணக்காரன்.
ம். ம்.
சொல்லு.
ம். முருகர் ப முருகர்
நீ பிச்சைக்காரன், நான் பணக்காரன். ஏன் தெரியுமா?
ம்.
ஏன் சொன்னேன் தெரியுமா?
ம் சொல்லு.
பணத்தில் இல்லை, மனத்தில்.
ம். மனத்தில்.
மனத்தில் எனக்கு நல்ல மனம் இருக்கிறதால தான் உனக்கு உபதேசம் கொடுக்கணும்னு கொடுத்தேன்.
ம்.
அப்போ நான் கொடுத்ததால் நான் பணக்காரன், நீ வாங்கினதால நீ ஏழை பிச்சைக்காரன்.
ம்.
ஆ இதான் சொல்லு.
முருகர் ஔவையாரை பார்த்து சுட்ட பழம், முருகர் ஔவையாரை பார்த்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு எதுக்கு ஐயா கேட்டாங்க?
ஆ ஆ ஆ சரி. ஆ கே அவங்க பெரிய அறிவாளின்னு கேட்டாங்க. நம்மள மாதிரி முட்டாள்கிட்ட கேட்க மாட்டார் முருகர் அப்படிலாம். அவை வந்து பெரிய அறிவாளி, எல்லாரையும் ஜெயிச்சது அது. சரி, இவ்வளோ அறிவு இருக்குது, இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டது. சுடாத பழம் போடுன்னு நான் அவையை சொல்லிச்சு. அவர் மரத்துலேருந்து உழுக்குன்னா கீழே மண்ணில் ஊது இல்லை, மண்ணில் ஊந்த மண்ணா நான் அப்படியே சாப்பிட முடியுமா?
ம். ஆஹா.
அதனால் ஊதுச்சு. என்ன பாட்டி பழம் சுடுதான்னு கேட்டது முருகர் கேட்டார்.
ம்.
அப்போது இவ்வளோ பெரிய விஷயத்தை நான் தெரிஞ்சிக்காமே பெரிய அறிவாளின்னு சொல்லிக்கிறேன்னா நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருக்கிறேன்னு அவை வருத்தப்படுறாங்க.
ம்.
அதனால் சொல்லிட்டு கருங்காலி கட்டையெல்லாம் பொழந்த கோடாலி இது கதலை தண்டுக்கு அடிமையாகி போச்சுன்னு. கதலை தண்டுனா வாழைத்தண்டு. பெரிய பெரிய மரம் வெட்ட முடியாத மரத்தெல்லாம் வெட்டிடுச்சான். அவ்வளோ பெரிய அறிவாளியெல்லாம் ஜெயிச்சுதான்.
ம்.
ஆனால் சின்ன குழந்தைகிட்ட நான் தோத்துட்டேன் அப்படின்னு அவை சொல்லுறஜா.
ம். சிவபெருமான் விநாயகர் தலையை வெட்டி, சிவபெருமான் சிவபெருமான் விநாயகர் தலையை வெட்டி கதையில் நம்ம புராணத்தில் படிச்சுக்கணுமே ஐயா.
ஏம்பா? ஆ அதான் யானை தலையை வெட்டி வச்சுட்டாரு திருப்பி. அதனால் பிள்ளையாரா போட்டார் அவர். இல்லைன்னா பிள்ளையா இருந்திருப்பார். யானை தலை வச்சதால் பிள்ளையாரானார்.
ம்.
யானை தலை வைக்கலன்னா பிள்ளையா இருந்திருப்பார்.
ம்.
ஆ சொல்லு.
தானங்கள் ஐந்துன்னு சொல்லியிருந்தாரு. ஒரு தானம் மட்டும் செய்ய முடியாதுன்னு சொன்னார். அது என்ன தானம்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். இந்த நாலு.
ஆத்மதானம் யாராலையும் பண்ண முடியாது, ஒரு நல்ல குருவால் தான் பண்ண முடியும்.
சரிங்க சார்.
இப்போ உனக்கு வீடு வாசல் இருக்குது, நீ தர்மம் பண்ண நினச்சின்னா வீடு வாசலை விற்று ஆசிரமத்துக்கு எழுதிடலாம்.
ம்.
நீ பிச்சை இருந்தால் கூட அது முடியும் உன்னால். இல்லை உன் வீட்டில் நிறைய பணம் இருக்குது, அங்கே இருக்கிற ஏழைங்களுக்கெல்லாம் டெய்லி அன்னதானம் போடலாம், அதுவும் முடியும், அன்னதானம் முடியும். ஒரு கோயிலாண்ட துணிமணி இல்லாத உட்காந்துங்கிறாங்க பிச்சைக்காரங்க, அவங்களுக்கு டெய்லி துணி எடுத்து கொடுக்கலாம், அது வஸ்திரதானம். ஒரு கோயிலுக்குது ஆசிரமம் இருக்குது, அதுக்கு மாடு பிடிச்சி கொடுக்கலாம், அது கோதானம். ஆத்மதானத்தை எவனாலையும் பண்ண முடியாது, நல்ல ஆத்மதானம் பண்ண முடியாது. சும்மா புக்கு படிச்சுட்டு வேணால் பேசி நிற்பாங்க, பண்ண முடியாது. அது நல்ல குருவால் தான் பண்ண முடியும். அது ஒன்று மட்டும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். சொல்லு,
சரி சாமி, நான் வந்து தெய்வங்களை கும்பிட்றத விட அம்மை அப்பனை மட்டும்.
எப்போ பார்த்த நீ அம்மா எப்பண்ணா?
அப்பா அம்மா அம்மாவை.
அம் அப்பா அம்மாவை கும்பிட்றியா?
ம்.
பொண்டாட்டிக்குதா?
இல்லை.
அதனால தான் கும்பிட்டுன்னுக்குற. பொண்டாட்டி இருந்ததுன்னா என்ன கும்பிட்றான்னா அங்கே என்னடா போய் உங்கள் அம்மாவை கும்பிட்டுங்கிறேன்னு பொழப்பாங்க. இப்படி தான் நாங்கள்லாம் மாட்டின்னுக்கிறோம். ஆனால் நீ தப்பிச்சுன்னுக்கிற, போ
சரி சாமி, அவங்களோட ஞாபகார்த்தமாக வருஷம் ஒரு நாள் ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் செய்கிறேன் சாமி.
பண்ணு. இப்போ முந்தா நாள் சாலி கிராமத்துலேருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க இங்கே.
அதனால் அதனால் ஏதாவது பயனுண்டா?
அந்த அம்மா, சாமி அன்னதானம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது எப்படி பண்ணுறது எப்போ பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இப்போ எனக்கு பிறந்த நாளைக்கு ஏப்ரல் இருபத்தொம்போது என்னுடைய பிறந்த நாள். பிறந்த நாளைக்கு எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு இருபது இடத்துல அன்னதானம் பண்ணுறாங்க. இப்போ போட்டோ வச்சு தேங்காய் வச்சு மாலை போட்டு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறாங்க, பாட்டுக்கிட்டலாம் போட்டு. அது மாதிரி பண்ணுமா, பண்ணினா எதுக்கு பண்ணுறேன்னு தெரியும். அதே நேரத்தில் நீ பத்து பேருக்கு அன்னதானம் பண்ணினா அந்த புண்ணியம் உனக்கு வந்து சேரும். ஏன்னா அந்த பத்து பேர் வயிறு வாழ்த்தும் உன்னை. அது நீ என்னுடைய அந்த போடுறதுக்கு ஒரு அடையாளம் வேணும், அதுக்கு என் போட்டோ வச்சுக்கோ அப்படின்னு.
சரி சாமி,
இப்போ அப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ நிறைய இடத்துல மாதம் மாதம் இருபத்தொம்பதாம் தேதியும் திண்டுக்கல்லாம் அன்னதானம் பண்ணுறாங்க, இந்த வானாவரத்தில் பண்ணுறாங்க, மின்ட்டில் பண்ணுறாங்க. இது மாதிரி அன்னதானம் பண்ணுறது வந்து ஒரு குறிப்பு வேணும். அதுக்கு ஒரு தலைவர் போட்டோ வேணும், இல்லை ஒரு ஞானி போட்டோ வேணும், ஒரு ஆன்மீகவாதி போட்டோ வேணும், இல்லை ஒரு சாமி போட்டோ வேணும். ஆனால் ஞானியும் சாப்பிட போகிறதில்ல, தலைவரும் சாப்பிட போகிறதில்ல, கடவுளும் சாப்பிட போகிறதில்ல. ஆனால் மனுஷன் சாப்பிட்றான். அந்த பெரும் புண்ணியம் உனக்கு உண்டு. அதனால் பண்ணு தைரியமாக.
ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றி.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.